மரியாதைக்குரிய இயக்குனர் காமராஜ் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் அதன் சார்பிலே காமராஜ் பாலகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரது ஐம்பதாம் ஆண்டு நினைவு பெட்டகம் என்ற பெயரிலே இன்று ஐம்பதாம் ஆண்டு நினைவு நாளிலே அவர்கள் மறைந்த இல்லத்திலே அவர்கள் நினைவாக இன்றைக்கு காமராஜ் பாலகிருஷ்ணன் அவர்கள் பெருந்தலைவரை பற்றிய இந்த புத்தகத்தை பெருமையோடு இன்றைக்கு வெளியிட்டார்கள் வெளியிடுவதற்கான வாய்ப்பை எனக்கு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அதை பெறுவதற்கான வாய்ப்பை ஐயா பிஜிபி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக இதை நான் கருதுகிறேன் சிறிய நிகழ்ச்சி பெருந்தலைவர் பெயரில் மன நிறைவேற்றிகின்ற நிகழ்ச்சியில் அவரோடு மாணவராக இளைஞராக பணியாற்றியவர்கள் அவரோடு அரசியல் பணியாற்றியவர்கள் அவரை குடும்பத் தலைவராக ஏற்றுக்கொண்டு நாட்டுத் தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த சிறிய நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து பெருந்தலைவர் புகழுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள் இங்கு வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஒவ்வொருவரும் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் ஒரு நிறுவனத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் ஆனால் நூறு சதவீதம் பொருத்தமானவர்களாகவே இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் வந்திருக்கிறார்கள் அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு ஐயா பிஜிபி அவர்கள் பெருந்தலைவரது நேர்மை எளிமை தூய்மையை பின்பற்றி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு தன்னுடைய உழைப்பால் தமிழகத்துக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த மனிதர் நம்முடைய ஐயா பிஜிபி அவர்கள் மனித நேயர் அவர்கள் பெருந்தலைவரை நெஞ்சிலே ஏந்தி தன்னுடைய பணிகளை செய்யக்கூடிய உயர்ந்த மனிதராக பண்பாளராக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பெருந்தலைவரது உற்றார் உறவினர்களில் சிலர் நண்பர்கள் நலன் விரும்பிகள் என்று பலர் இங்கே வந்திருக்கின்றோம் நம்முடைய பாலகிருஷ்ணன் பெயரே காமராஜ் பாலகிருஷ்ணன் என்று மாறிவிட்டது அந்த அளவுக்கு பெருந்தலைவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டும் என்று ஐக்கியமாகி பல கரடுமுரடான பாடைகளெல்லாம் சந்தித்து பெருந்தலைவருடைய படத்தை எடுத்தே தீருவேன் அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவேன் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அதை வெற்றிகரமாக முடித்த பெருமை நம்முடைய காமராஜ் பாலகிருஷ்ணனுக்கு உண்டு அந்த படத்தை பார்த்த பிறகுதான் இன்றைக்கு பல இளைஞர்கள் பெருந்தலைவர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை என்னால் பெருமையோடு இந்த நேரத்தில் குறிப்பிட முடியும் அப்படி நம்முடைய பாலகிருஷ்ணன் அவர்களுடைய தேச பக்தியின் காரணமாக பெருந்தலைவரது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தேசிய தலைவருடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார் திருவள்ளுவரை பற்றி கூட ஒரு படம் எடுத்து வெளியிட்டார் பெருந்தலைவருடைய படத்தை மிக சிறப்பாக வெளியிட்டார்கள் இப்படி தொடர்ந்து வருங்கால சந்ததியினருக்கு இந்த புத்தகத்திலே எழுதியிருப்பது போல பெட்டகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருந்தலைவருடைய புத்தகத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார் என்றால் பெருந்தலைவர் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அபிமானத்திற்கு மரியாதைக்கு பாசத்திற்கு அன்பிற்கு எடுத்து நான் இங்கே மகிழ்வோடு தெரிவிக்க விரும்புகிறேன் இன்றைக்கு பெருந்தலைவர் வாழ்ந்து வீட்டிலே நாம் அமர்ந்திருக்கிறோம் பெருந்தலைவருடைய வாழ்ந்து வீடு அவருடைய ஐம்பதாம் ஆண்டு அன்று இன்னும் புதுப்பொழிவோடு இருந்திருக்க வேண்டும் இருப்பினும் பணிகள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது தாமதமாக இருந்தாலும் கூட பணிகள் காலக்கெடுவுக்குள் முறையாக நடந்து இங்கே வரக்கூடியவர்கள் தடையின்றி வந்து வீட்டிற்குள் சென்று பெருந்தலைவர் உயிர் நீத்த இடத்திலே அவருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய நிலையை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு ஐம்பதாம் நினைவு நாளிலே பெருந்தலைவர் காமராஜருக்கு உகந்த மரியாதையை அஞ்சலியை செலுத்திய நம்முடைய காமராஜ் பாலகிருஷ்ணவர்களுக்கும் அவருக்கு துணை நின்ற நலன் விரும்பிகள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகிறேன் வணக்கம் ஐயா கணம் இந்திய கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் ஐம்பது ஆறு நிகழ்நாடு கொண்டவர் தடீவன் இதே இல்லத்திற்கு வந்து அவருக்கு அவர் இல்லை என்றாலும் அவர் மின்னவாக அவர் அவரை பற்றி தர்மவீரர் காமராஜர் ஒரு அற்புதமான கல்லூரிகளிலும் மற்றும் படிப்புகளிலும் வைக்க வேண்டும் நமது முப்பனா ஐயா அவர்கள் உடல் வைத்தனர் அவர்களின் அன்புமாக இன்று இந்த திருத்தை வெளியிட்டு நான் வாக்கியம் ஆகவே காமராஜருக்கு வாழ்க்கீடு வாழ்கிற எல்லா தமிழர்களுக்கும் நோயாக ஒன்று இருக்கின்றார்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான நன்